Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். துருக்கியினுடைய நீதியமைச்சர் இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்குக்கு உடனடியாக அழைப்பு விடுத்துள்ளார். துருக்கியின் நீதியமைச்சர் ஜில்மாஸ் டியூக் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஐசிசி தலைமை வழக்கறிஞரான கரீம்கானை காசாவில் நடந்த போரில் இஸ்ரேல் செய்த குற்றங்கள் பற்றிய விசாரணையை முடித்து அந்நாட்டுக்கு எதிராக ஒரு வழக்கை அவசரமாக திறக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். அவர் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில், இனப்படுகொலை குற்றத்தை தடுப்பது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முக்கியமான கடமையாகும். இது பாதிக்கப்பட்ட மக்களையும் பாதிக்கப்பட்ட இன குழுமங்களையும் காப்பாற்றுவதற்கு சர்வதேச நீதிமன்றத்துக்குரிய தார்மீக பொறுப்பாகவும் காணப்படுகின்றது. குற்றவாளிகள் தெளிவாக இனங்காணப்பட்டுள்ளார்கள். விசாரணையை விரைந்து துவக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வேண்டும். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இனப்படுகொலை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த வழக்கின் தாமதம் இஸ்ரேலின் தாக்குதல்களை ஊக்குவிப்பதாகவும் சர்வதேச சட்டத்தின் மீதான நம்பிக்கையை உலக நாடுகளுக்கும் உலக மக்களுக்கும் குறைமதிப்புக்குட்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அகதிகள் முகாம்கள் மீதும் மருத்துவமனைகள் மீதும் தாக்குதல் நடத்துவது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் இந்த உலகுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீது எப்படி நம்பிக்கை ஏற்படும் எனவும் யார் இந்த படுகொலைகளை தட்டி கேட்பது எனவும் அவர் காட்டமாக தெரிவித்துள்ளார். ரஃபா மீது இஸ்ரேல் ஒருவேளை படையெடுத்தால் ஹவுதிகளின் தாக்குதல் அனைத்து பிராந்தியங்களிலும் விரிவாக்கப்படும் என ஹவுதிகள் கடுமையான எச்சரிக்கையை தற்போது விடுத்திருக்கின்றார்கள். ரஃபாவில் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கினார் எந்த ஒரு பிராந்தியத்திலும் எந்த ஒரு தேசத்தின் இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கும் விநியோகம் மற்றும் நுழைவது தொடர்பான அனைத்து நிறுவன கப்பல்களுக்கும் விரிவான தடைகளை விதிப்போம். மிக பரந்தளவிலான தாக்குதலை நாங்கள் ஆரம்பிப்போம். இஸ்ரேலுக்கு எதிராக நான்காவது கட்ட விரிவாக்கத்தை ஹவுதிகள் தொடங்குவார்கள் என அவர் தெரிவித்திருப்பதுடன், மத்திய தரைக்கடலிலும் நாம் அடையக்கூடிய எந்த பகுதியிலும் இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு செல்லும் அனைத்து கப்பல்களும் குறிவைத்து தாக்கப்படும் எனவும், ஒருவேளை ராஃபாவில் படையெடுக்கும் தவறான முடிவை இஸ்ரேல் எடுத்தால் அதன் விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும் என்றும் ஹவுதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். கவுதிகளையோ ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கத்தையோ அல்லது எதிர்ப்பு நச்சில் இருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு பெற்ற எந்த ஒரு இயக்கத்தின் மீதும் தாக்குதல் நடத்துவதற்கு எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய விமான தளங்களையோ இராணுவ தளங்களையோ பயன்படுத்தக்கூடாது என ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அமெரிக்காவுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கையின் பிரகாரம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள அல் தாப்ரா விமான தளத்திலிருந்து கத்தாரில் உள்ள அல் உயித் விமான தளத்துக்கு அமெரிக்கா தன்னுடைய போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்களை நகர்த்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
இஸ்ரேல் அமெரிக்காவுடன் இணைந்திருக்கக்கூடிய அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகளுக்கு நேற்று ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கவுதி படைகளும் ஈரானும் விடுத்துள்ள சூழ்நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய இந்த முடிவை அடுத்து அமெரிக்கா அங்கிருக்கும் தாக்குதல் விமானங்களை அவசரமாக கத்தாருக்கு மாற்றியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. டிரினிடாட் மற்றும் டொபாகோ குடியரசு பாலஸ்தீன அரசை அதிகாரபூர்வமாக அங்கீகரித்திருப்பதாக அறிவித்துள்ளார்கள். பாலஸ்தீன அரசை அமைப்பது தொடர்பான ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று வரக்கூடிய இந்த காலப்பகுதியிலே பல நாடுகள் தாமாக முன்வந்து பாலஸ்தீனர்களின் சுதந்திரத்தையும் பாலஸ்தீன நாட்டினுடைய சுயாட்சியையும் அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ள சூழ்நிலையில் டிரினிடாட் மற்றும் டொபாகோ குடியரசும் பாலஸ்தீன அரசை அதிகாரபூர்வமாக அங்கீகரிப்பதாகவும் இதுவே பாலஸ்தீன மக்களின் நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் பிரச்சினைக்கு தீர்வாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். வடக்கு காசா மற்றும் மத்திய காசா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை குறிவைத்து ஹமாஸினுடைய அல்கசாம் படைப்பிரிவு, இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவினர் ஒரே நேரத்தில் நடத்திய மிக கடுமையான தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு உயிரிழப்புடன் இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய கவச வாகனங்கள், இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ட்ரக் வண்டிகள் மற்றும் பல்வேறுபட்ட இராணுவ சாதனங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக அல் குட்ஸ் படைப்பிரிவும் அல்கசாம் படைப்பிரிவும் தெரிவித்துள்ளார்கள். ஒரே நேரத்தில் இவர்கள் ஆர்ட்லரி செல்கள், மோட்டார் செல்கள், அல்ஜாசின் ஏவுகணை மற்றும் டிராக்கட் லாஞ்சர்ஸ் போன்ற ஆயுதங்களை கொண்டு சுற்றி வளைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே போல வடக்கு காசா பகுதியில் மறைந்திருந்து தாக்குதலை மேற்கொள்ள முயன்ற இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஸ்னைப்பர் படையணி மூலம் பலரை இலக்கு வைத்து சுட்டுக் கொண்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இவை தற்போது வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் பிராந்தியத்தில் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.